நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனல்ல இன்னைக்கு ஒரு பாசிப்பருப்பு தோசை நல்லா மொறு மொறுன்னு பண்ற மாதிரி பார்க்க போறோங்க. யூஸ்வலாக பாசிப்பருப்பு தோசை கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், அடை மாதிரி இருக்கும், இப்படிலாம் பண்ணுவாங்கல்ல. ஆனா இது நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். பழனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல சமையல் பண்ணக்கூடிய பையன், அந்த தம்பி தான் அன்னைக்கு தோசை ஊற்றி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, கலரும் நல்லா இருக்கே தம்பி, நீ என்ன பண்ணீங்கன்னு அவங்க இதை சொன்னாங்க. அதை அப்படியே உங்கள்கிட்ட இன்னைக்கு செஞ்சு காமிக்கலாம் அப்படின்னு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி ஊற வச்சிருக்கேன். அதே அளவு பாசிப்பருப்பு தனியாக ஊற வச்சிருக்கேன். இந்த இட்லியோட இட்லி அரிசி நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இதோட கூட காஞ்ச மிளகால ஒரு நாலு, காஷ்மீர் மிளகால ஒரு ரெண்டு மூணு இந்த மாதிரி போட்டு சேர்த்து ஊற வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் இது வந்து காரம் மட்டும் நமக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு சின்னதாக ஒரு தக்காளி. இதுதான் இந்த முதல்ல இந்த மிளகாயும் அரிசியும் நல்லா நைஸாக தண்ணி லேசாக ஊற்றி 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 நல்லா நைஸாக அரைச்சிடலாம். கிரைண்டரில் அரைச்சாலும் சரி, மிக்சியில் அரைச்சாலும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து சாரி இதை அரைக்கும் போதே வெங்காயம் சீரகம் தக்காளியும் போட்டு அரைச்சிடுவோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பாசி பருப்பையும் சேர்த்து நல்லா ஒரு அரை அரைச்சி எடுத்துட்டு தோசை ஊற்ற வேண்டியதுதான். இந்த புளிக்க வைக்க வேண்டாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த மிளகா, அரிசி, இது ஊற வைக்கிறது. அரிசியை நல்லா ஒரு மணி நேரம் ஊற வைங்க. பாசிப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் இருந்தால் கூட போதும். சீரகம் அரை டீஸ்பூன், வெங்காயம், தக்காளி மட்டும் நம்ம ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளியை வெட்டி போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கருப்பை மட்டும் எடுத்துடணும் தக்காளியிலேருந்து. இந்த காம்பு பகுதியை எடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இப்போ மாவை அரைச்சாச்சு நல்லா. இதில் ரெண்டு தடவை கழுவிட்டு நல்லா ஏற்கனவே ஊற வச்சு கழுவி ஊற வச்சிருந்தேன். இப்போ அதையும் ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சுட்டு இந்த பாசி பருப்பை இதோட சேர்க்கலாம். இப்போ இதோட தேவையான உப்பையும் சேர்த்து அரைச்சிடணும். இப்போ இந்த பாசி பருப்பையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிட்டேன் பாருங்க. தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு அதை கரைச்சிக்கோங்க. நான் உப்பும் அதிலே சேர்த்துருக்கேன். இப்போ இதுல கல்லும் காய வச்சிருக்கேன். நல்லா மெல்லிசா ஊற்ற வருது பாருங்க, நல்லா இருக்கு. எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சு நல்லா வெந்ததும் திருப்பி போ திருப்பி போடாமல் அப்படியே மடிச்சே எடுக்கலாம் ஈஸியாக. நல்லா வெந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், தோசை எடுக்க வேண்டியதுதான். நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கு. இது வந்து நல்ல ஒரு தேங்காய் சட்னி, ஊறுகாய், கத்திரிக்காய் தொகையல் நம்ம சேனல்லே பண்ணியிருக்கோம். அந்த கத்திரிக்காய் தொகையல் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஹெல்தி மட்டும் இல்லை, நல்லா டேஸ்டியானது கூடங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதை அரேஞ்ச் பண்ணிட்டு பார்க்கலாம்.
ஸோ இப்போ நல்ல ஒரு பாசி பருப்பு மொறு மொறு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஆக்சுவலா நம்ம ஒரு இடத்துல போய் சாப்பிட்றோம் அப்படின்னா அங்க ரொம்ப நல்லா இருந்தது பிடிச்சிருந்ததுன்னா செஞ்சவங்களை கூப்பிட்டு பாராட்டுறதும் அவங்க கிட்ட கேட்டுட்டு நாம ஒன்று பண்ணி பார்க்கறதும் இயல்பா நடக்க நடக்கணும் அந்த விஷயம். அப்பதான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த வகையில் தான் நான் கத்துக்கிட்ட விஷயத்த உங்களோட பரிமாறிக்கிறேன். ஸோ நான் செஞ்சு பார்க்குற விஷயங்கள் ஒரு பக்கம் நிறைய இருந்தாலும் இந்த மாதிரி கத்துக்கிட்ட விஷயங்களும் இன்னைக்கு நேயர்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுவும் அவங்க பேர் சொல்லி அது அவங்களுக்கு அது சந்தோஷத்தையும் கொடுக்கும், நான் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மரியாதையாகவும் இருக்கும். ஸோ அந்த வகையில பழனி செஞ்சு இந்த பாசிப்பருப்பு தோசை தான் எனக்கு உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா அந்த தோசை எல்லாருக்கும் பிடிக்கும். இதோட கூட கத்திரிக்காய் சட்னி, இந்த கத்திரிக்காய் சட்னி லிங்க்கும் கீழே கொடுக்குறோம், அதையும் பாருங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.